Meenakshi Ponnunga serial June பதிமூணு நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ரிவ்யூவாக பார்க்கலாங்க. மீனாட்சி அம்மாவும் அவங்களோட மூணு பொண்ணுங்களும் சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த டைமில் அம்மா இப்போதாம்மா நாங்கள் ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கோம் அப்படின்னு மாற்றி மாற்றி மீனாட்சி பொண்ணுங்க மூணு பேரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா உங்கள் கையால் சாப்பிட்ணும் போல் இருக்குமா அப்படின்னு சொல்லவும் சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு வந்து மூணு பேருக்கும் ஊட்டலாம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. என்னம்மா சாப்பாடு தனித்தனியாக போட்டுட்டு வருவீங்கன்னு பார்த்தா ஒரே பிளேட்டில் போட்டுட்டு வரீங்க அப்படின்னு யமுனா கேட்கவும், உங்களுக்கெல்லாம் என் கையால் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும்போது என் பொண்ணுங்களுக்கு என் கையால் ஊட்டி விடணும்னு எனக்கு ஆசையாக இருக்காதா அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. அம்மா முதல்ல என்னம்மா நடந்துச்சு, நீங்கள் எங்கம்மா போயிருந்தீங்க, அதை சொல்லுங்க முதல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனாட்சி அம்மாவும் அப்படியே யோசிச்சு பார்த்து நடந்தது எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரவுடிங்க கொஞ்சம் பேர் துரத்திட்டு ஓடி வராங்க மீனாட்சி அம்மாவை. ஒரு இடத்துல மீனாட்சி அம்மா அப்படியே மறைஞ்சுக்கிறாங்க. அவங்க திருமண கேப்பில் சரி ஓடிடலான்னு சொல்லி ஓட ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக முன்னாடியும் வந்து ரவுடி கேங் அப்படியே மீனாட்சி அம்மாவை தடுத்துடுறாங்க. வெற்றி வந்து கரெக்டாக தடுத்து நிறுத்திடுறாரு. வெற்றி தம்பி அப்படின்னு சொல்லவும், அம்மா நீங்கள் கொஞ்சம் நகர்ந்து நில்லுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம மாசாக ஃபைட் பண்ணுறாங்க வெற்றி. என்னம்மா நடந்துச்சு, இங்கே எப்படி வந்தீங்க, கோவத்தில் இப்படி கிளம்பி வந்துட்டீங்களேம்மா, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி வெற்றி கேட்கவும் மீனாட்சி அம்மா நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என்னை ஒரு ரூமில் வச்சு பூட்டிட்டாங்க தம்பி, அதுக்கப்புறம் தீ வச்சு விட்டுட்டாங்க. அந்த தீ வச்சவங்களுக்கு நான் தப்பிச்சு வந்த விஷயம் தெரியாது. இந்த கும்பல் என்னை ரெண்டு நாளாக துரத்திட்டு இருக்காங்க, நானும் அங்கேயும் இங்கேயும் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கேன் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க மீனாட்சி அம்மா. உங்களுக்கு எப்படி தம்பி நான் இங்கே இருக்கிற விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீங்கள் இறந்துட்டீங்கன்னு சொல்லி ரெண்டு பேர் கொண்டு வந்து உங்கள் அஸ்தியை கொடுத்தாங்க. அது கூடவே ஒரு பேகும் இருந்துச்சு, அதில் இருக்கிற ஒரு பில்லை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சி இங்கே வந்தேன். உங்களை எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க வெற்றி. அம்மா நீங்கள் இறந்துட்டீங்கன்னே ஊர் ஃபுல்லாக முடிவு பண்ணிட்டாங்க, அதனால் உங்கள் மூணு பொண்ணுங்களும் ரொம்ப தவிச்சு போய் இருக்காங்க. அந்த மெஸ்ஸையும் இடிக்கிறதா இந்த புஷ்பா பிளான் பண்ணிட்டாங்க. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் லேட் பண்ணாமல் என் கூட வாங்க, நம்ம ஊருக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க வெற்றி. சரிப்பா, இதுக்கு மேலே என்னால் என் பொண்ணுங்களை பிரிஞ்சு இருக்க முடியாது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியும் மீனாட்சி அம்மாவும் கிளம்பி ஊருக்கு வராங்க. இதோட இந்த ஃப்ளாஷ்பேக் எல்லாம் மீனாட்சி அம்மா முடிச்சுட்டு, முதல்ல என் கையால் சமைச்சு போடுறதா இருந்தால் நான் வெற்றி தம்பிக்கு தான் சமைச்சு போடணும், அவர் மட்டும் இல்லைன்னா நான் இன்னைக்கு உயிரோடு இருந்திருக்கவே முடியாது. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தாருன்னு தெரியுமா? முதல்ல என் கையால் அவருக்கு சமைச்சு போடணும். ஓ சக்தி, அவர் எங்கே இருக்காரு போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சக்தியை அனுப்பிச்சி விட்றாங்க. சக்தி அப்படியே ஃப்ளாஷ்பேக் எல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. வெற்றியை ஒரு அறை வச்சு திட்டி அனுப்பிச்சதெல்லாம் அப்படியே கண் முன்னாடி வந்து போகுதுங்க.
எப்படியோ வெற்றியை தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நீ இங்கே தான் இருக்கியா, இவன் சும்மாவே ஆடுவானே, இப்போ வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டா ரொம்ப ஓவராக ஆடுவானே, என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலை விதி, கூப்பிட்டு தொலைவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க சக்தி. ஏன்டா இப்படி குடிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸை பார்த்து கேட்குறாங்க சக்தி. பாருங்கடா வெற்றியை பாருங்கடா, எவ்வளோ கவலை இருந்தாலும் ஆனால் குடிக்காமல் அப்படியே உட்காந்துட்ருக்கான் பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க சக்தி. கரெக்டாக அந்த டைமுன்னு பார்த்து வெற்றிக்கு வேற வாமிட் வர்ற மாதிரி ஆகுது. உடனே வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அண்ணி அதெல்லாம் அண்ணன் எப்போவோ நாலு ரவுண்டு உள்ளே அனுப்பிச்சிட்டாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏன் வெற்றி இப்படியெல்லாம் பண்ணுற அப்படிங்கிறாங்க சக்தி. சரி வா வெற்றி வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க சக்தி. நான் எதுக்கு வரணும், நான் வர மாட்டேன் அப்படிங்கிறாங்க வெற்றி. அம்மா கூட்டிகிட்டு வர சொன்னாங்க வெற்றி, வா வெற்றி ப்ளீஸ் வெற்றி அப்படிங்கிறாங்க சக்தி. அதானே பார்த்தேன், நீ எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து கூப்பிட மாட்டியே, அதான் உன் உடம்பு ஃபுல்லாக ஈகோவாக நிறைஞ்சு கிடக்குதே அப்படிங்கிறாங்க வெற்றி. சரி நான் இனி என்ன பண்ணா நீ வருவ சொல்லு வெற்றி அப்படிங்கிறாங்க சக்தி. சரி ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொல்கிறாங்க வெற்றி. சரின்னு சக்தியும் பாட ஆரம்பிக்கிறாங்க. தயவு செஞ்சு நிப்பாட்டிடு, இதுக்கு மேலே பாடாத அப்படின்றாங்க வெற்றி. சரி உனக்கு பாட்டு சரிப்பட்டு வரல, இப்போ ஒரு டான்ஸ் ஆடு, அதுவும் நம்ம கீர்த்தி சுரேஷ் மாதிரி ஆடு அப்படிங்கிறாங்க வெற்றி. எல்லாம் என் தலை எழுத்து அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சரி ஆடுறேன் அப்படின்னு சக்தியும் ஆடுறாங்க. அப்பாப்பா தயவு செஞ்சு நிறுத்திடு, இதுக்கு மேலே நீ ஆடாத அப்படிங்கிறாங்க வெற்றி. சரின்னு சக்தியும் நிறுத்திட்டு சரி வா வெற்றி போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ என்னை அடித்ததை மறந்துட்டு நான் எப்படி வரவேன் அப்படிங்கிறாங்க வெற்றி. என்ன அண்ணி உங்களை அடிச்சிட்டாங்களா அண்ணன் அப்படிங்கிறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும். ஆமாண்டா என்னை அடிச்சிட்டா அப்படிங்கிறாங்க வெற்றி. சரி உனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ பேசாமல் ஒரு இங்கிலீஷ் பாட்டு பாடு அப்படிங்கிறாங்க வெற்றி. சரி நான் பாடுறேன், ஆனால் உனக்கு தான் இங்கிலீஷ் தெரியாதே அப்படிங்கிறாங்க சக்தி. எனக்கு பேச தான் தெரியாது, ஆனால் எனக்கு அஞ்சு லாங்குவேஜ் புரியும், அதனால் நீ பாடு அப்படிங்கிறாங்க வெற்றி. சரி நாங்களே பாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாபா பிளாக் ஷீப் பாட்டு பாடுறாங்க மூணு பேரும் சேர்ந்துட்டு. சோ கடவுளே அப்படிங்கிறாங்க சக்தி. சரி வெற்றி வா வெற்றி, அம்மா கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க வா வெற்றி அப்படிங்கிறாங்க சக்தி. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க வெற்றி. சக்தி ரொம்பவே கடுப்பாயி நாளைக்கு இருக்குடா உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்பி போயிடுறாங்க. கரெக்டாக மீனாட்சி அம்மா வாசல்லையே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சக்தி வெற்றிக்காக. சக்தி மட்டும் யோசிச்சுக்கிட்டே வராங்க, என்னடா சொல்லலாம், அம்மா வேற இப்போ வெற்றி எங்கேன்னு கேட்பாங்களே, என்ன பதில் சொல்ல போகிறேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வராங்க. என்னம்மா நீ மட்டும் வர, வெற்றி தம்பி எங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா அவன் ஃபுல்லாக குடிச்சிட்டாம்மா, குடிச்சிட்டு மட்டை ஆயிட்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க சக்தி. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.